கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் அப்படி என்னங்க நடக்க போகிறது? ஒரு ஒரு ராசிக்கும் அப்படி இருக்க போகிறது, எந்த ராசிக்கு நல்லா இருக்குது, எந்த ராசிக்கு சரியில்லை, யார் கவனமாக இருக்கணும், எந்தெந்த இடங்கள் பாதிக்கப்பட போகிறது, எந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்க போகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு ஓவரால் ப்ரீஃப் எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதம் என்னென்னா ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கும் மேலே சொன்னால் இந்த ஒரு மாதத்தில் மிக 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 வெற்றி அடையக்கூடிய அற்புதமான ஒரு ராசிகள் அப்படின்னு சொன்னால் நம்பர் 1 Kumbham. ஏன்னா சனி சுக்கிரன், சுக்கிரன் சனி எந்த காம்பினேஷன் நடந்தாலும் பெரிய சக்ஸஸ். ஆக்சுவலாக சனி சுக்கிரன் பிரம்மாண்டமாக இருக்கும். அடுத்த மாதத்தில் நடக்கும். இப்போது டில் டிசம்பர் வரைக்கும் அதுக்கான வேலைகள்லாம் ஆயோச்சித்தம், அதாவது ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது Kumbham, Thulam, அதே மாதிரி mithunam, இந்த 3 ராசிகளுக்குமே மிகப்பெரிய வெற்றிகள் கைகூடும், பெரிய சந்தோஷம் ஏற்படும். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், நிறைய பேருக்கு காதல் கைகூடும், நிறைய அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய பலன், பெரிய சக்ஸஸ் தானாக நடக்கும், பெரிய கஷ்டப்படாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் எவைன்னு பார்த்தா அதில் ஏ கிளாஸில் இருக்கிறது Mesham, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா Simmam, அதுக்கப்புறம் Dhanushu. இந்த 3 ராசிகளுக்குமே சூப்பராக இருக்குது. பெருசாக டென்ஷன் ஆகாமல் நீங்கள் பாட்டுக்கு வேலையை பார்த்தாவே ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நல்ல பண வரவுகள், தீர்க்கமான வெற்றி, வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், அதன் மூலியமாக காரிய சித்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா Viruchigam, அதுக்கப்புறம் Meenam, அந்த 2 ராசிகளுக்கும் மிக பிரம்மாண்டமான நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ பேசிக்கலி இந்த ஒரு காலகட்டத்தில் ராகு கிளம்பி மே மாதம் பெயர்ச்சி அடையிற வரைக்கும் கண்டிப்பாக வந்து அந்நிய ஜாதி, அந்நிய மொழி, பேசக்கூடிய குருமார்களுக்கு கண்டிப்பாக கண்டங்கள் உண்டு. மத போதகர்களுக்கு கண்டம் உண்டு. ப்ளஸ் இயற்கை சூழல்கள் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி கோவில்களெல்லாம் நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய, அனாச்சாரங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, மருத்துவர்களுக்கு மிக யோகமான ஒரு காலகட்டம். ஏன்னா காலபுருஷனுக்கு அஷ்டமம்னா உங்கள் ராசி லக்னத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு புதன் போகிறார், அதுவே பெரிய ஒரு ஏற்றம். 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் சனி சுக்கிரன், சுக்கிரன் சனி எப்படி வேணால் சேரலாம். அப்படி பார்க்கும்பொழுது கண்டிப்பாக விமான பிரயாணம் ஏற்படும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு போயிட்டு வருவீங்க. ஆடம்பரமான சுற்றுலா போயிட்டு வருவீங்க. நிறைய பேருக்கு அடிவயிறு, கால் முட்டி, மறைவு பகுதிகளில் சில சில பிரச்சனைகள்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு அன்னெசரி அட்ராக்ஷன், அன்னெசரி அட்டென்ஷன் ரெண்டுமே ஏற்படும். சில பேர் பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். அதை மட்டும் பார்த்துக்கணும். அம்மாவுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் நினைக்கிறது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இன்ஃபேக்ட் வியாபாரங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். வெளியூரில் வெளிநாட்டில் வேலை செய்கிறீங்க, நமக்கு பிஆர் கன்ஃபார்ம் ஆகுமா, இந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக நடக்கும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகளுக்கு ஈஸியாக வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. நீங்கள் நினச்சது கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ இந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் எதையும் விடாமல் எடுத்து பண்ணால் போகிறோம், ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் கொடுக்குறோம். மிகப்பெரிய யோகமான நல்ல பலன்கள் காத்துட்டுருக்கு. இந்த மாதம் முழுக்க முழுக்க அரங்கநாதரை மனசார வணங்குங்க, நினச்சது கைகூடும். சரி, இந்த மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். திருப்பாவை திருவெம்பாவை இது ரெண்டையும் ஒரு ஒரு பாசுரத்தையும் கண்டிப்பாக வீட்டில் படிக்கணும். படிக்க படிக்க வீட்டில் குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆயுள் ஆரோக்கியத்தோட ஐஸ்வர்யத்தோட எல்லாமே உங்களுக்கு கைகூட வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.